அதுக்கப்புறம் என்ன ஊர் மக்கள் ஒவ்வொரு படத்தையும் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் நான் படம் பண்ணுறதே என் ஊருக்காக தான் பண்ணுறேன் என் ஊர் மக்களை அங்கேருந்து வெளியே கொண்டு வரதான் தான் பண்ணுறேன் அவங்க இன்னைக்கு இந்த எல்லா மே என் எல்லா மேடையிலையும் என் ஊர் மக்கள் கொண்டாடப்படுறதும் அவங்க எல்லா படத்துலையும் சீல்டு வாங்குறதை விட ஒரு சந்தோஷம் என்ன எனக்கு இது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு யோசிச்சுப்பாங்க பகிய பெருமாள் அங்கே தான் பண்ணேன் கர்ணன் அங்கே தான் பண்ணேன் மாமனன் அங்கே தான் பண்ணேன் வாழை அங்கே தான் பண்ணேன் இப்போ பண்ணிட்டு இருக்க பைசும் அங்கே தான் இருக்கேன் அவ்வளோ கதைகள் இருக்குது ஏன்டா இவன் அங்கேயே போகிறான்னா அவ்வளோ கதைகள் இருக்குது அந்த கதைகளை அவங்க எனக்காக சப்போர்ட் பண்ணுறாங்க ரொம்ப சிம்பிள் ரொம்ப நாங்கள் நாங்கள் பெருசாலாம் பிளான் பண்ணுறதில்லை ரொம்ப எளிமையான உண்மை கிட்ட இருக்குது அந்த எளிமையான உண்மையை களையாக்குவதற்கு கஷ்டப்படுறேன் அந்த எளிமையான உண்மையை கொண்டு வைக்கிறேன் நான் எடுக்கிற வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் எடுப்பேன் ஒரு எளிமையான உண்மை தமிழ் சமூகத்தை எந்தளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிறத நான் படம் எலீசானதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிக்கிறேன் அப்போ இங்கே இங்கே வலியதை விட எளியது எளியவைகளுக்கு வந்து மிகப்பெரிய வேல்யூ இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஒவ்வொரு படத்துலையும் தான் புரிஞ்சுக்கிறேன் அப்படி எளிமையான கதைகளை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய என்னோடய ஒட்டுமொத்த மக்களுக்கும் என்னோடய கிராம மக்களுக்கு புளியங்குளம் மக்களுக்கும் பக்கத்தில் உள்ள கொங்காயக்குறிச்சி கருங்குளம் எல்லா மக்களுக்குமே நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட எல்லா படைப்பிலையும் அவங்க இருப்பாங்க அவங்க தான் நான் நாங்கள் தான் அவங்க அதனால் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் என்னோடய என்னோடய குடும்பம் என் குடும்பத்தை பற்றி முக்கியமாக சொல்லி ஆகணும் அதுக்கு முன்னாடி சந்தோஷ் நாராயணன் சார் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு இதயம் காமிச்ச அளவுக்கு அளவுக்கு காமிக்க அளவுக்கு ஸ்பெஷல் ஒரு விஷயம் நான் என்ன அப்படின்னா இப்போ மாமன்னன் ரகுமான் சாட்டை போயிட்டேன் அப்போது வாழை பண்ணப்போம் எடுத்து வாழை நான் தான் பண்ணுவோம் ரஹமான் சாட்டை அனௌன்ஸ் சொன்னதுக்கப்புறம் வாழை நான் தான் பண்ணணுன்னு அடம்புடிச்சு இப்போது ரகுமான் சாட்டை போயிட்டேன்னா கோவம் ஒவ்வொல்ல அந்த கோவம் இல்லாமல் சூப்பர் மாதிரி நீங்கள் ரஹமான் சாட்டை போய் கற்றுக்கோங்க ரகுமான் சாட்டை நீங்கள் ஒக் பண்ணணும் ஒரு படம் அப்படியே ராஜா சாட்டி ஒரு படம் ஒக் பண்ணுன்னு சொன்னார் ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் வாழை பண்ணால் நான் தான் பண்ணுவேன் அதை மட்டும் நான் யாருக்கு விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இந்த கதை சொல்ல நாளில் இருந்தே என் கூடவே ட்ராவல் பண்ணார் இந்த படம் நான் எப்பவும் சொல்லுவேன் என்னோடய படம் பெருசாக தெரிவதற்கும் என்னோடய படம் எமோஷ்னலாக தெரிவதற்கும் என்னோடய படம் ரொம்ப ப்யூராக தெரிவதற்கும் அது சந்தோஷ என்னோடய மியூசிக் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும் நினைப்பேன் ஏன்னா நான் ரொம்ப இசையின் வழியாகவே வளர்ந்த பையன் எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கெல்லாம் ஆளில் ஊரில் எங்கேயோ தூரத்தில் கேட்ட பாடல் வழியாகவே என்னோடய கதையெல்லாம் நான் உருவாக்கிக்கிட்டே இருந்தேன் எனக்கு அங்கே டிவி பார்க்க டைம் இருக்காதுல்ல அப்புறம் நான் காட்டில் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த பாட்டு வழியாக தான் என்னோடய காதலை என்னோடய கஷ்டத்தை என்னோடய தம்பி பாசத்தை இதெல்லாமே பாட்டை வச்சு நான் யோசிச்சுட்டே இருப்பேன் அதனால எனக்கு இசை ஆல்ரெடி எனக்குள்ளே இசை தான் எனக்குள்ளே ஒரு நான் நடனமாட ஆரம்பித்தேன் அப்போ இசை தான் என்னோடய பூர்வீகம் இசைக்குள்ளே தான் நான் பிறக்க ஆரம்பித்தேன் இசையில் வந்து தான் இதை நான் கண்டுபிடிக்க ஆரம்பித்தேன் அப்போது நல்ல மியூசிக் டைரக்டரோட ஒரு நல்ல வேல்யூ கிடச்சா பயங்கரமாகும் எனக்குள்ளே இருக்க என்னோட விஷுவல்ஸை என்னோட ஷார்ட்டை நான் எடுப்பதற்கும் நம்பி எடுப்பதற்கும் வந்து சந்தோஷமாக மியூசிக் முக்கியமான காரணம் ஏன்னா நீங்கள் யோசிக்க நான் எல்லா எல்லா படத்துக்குமே பாட்டு எடுத்துகிட்டு தான் மொத்த படத்தையும் எடுத்துகிட்டு தான் அவட்ட போவேன் நான் என்னோடய ஒத்துமொத்த படத்தையும் எடுத்து முடிச்சு தான் அவட்ட போவேன் அவர் நம்பிக்கை தான் அது கரெக்டாக மேட்ச் ஆகி வந்துடும் யோசிப்பாங்களே ஒரு வருஷம் கழித்து பாதவத்தி பாட்டு பண்ணுறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பாட்டு வேணும்னு ரெண்டுபேயும் முடிவு பண்ணுறோம் அந்த பாட்டை டக்குன்னு யோசித்தோடனே இந்த பீட்டில் இந்த எமோஷ்னலில் இதை வெளியே போகிற ஒருத்தன் சும்மா பேசணும் நாங்கள் அன்றைக்கி பேசினது தான் இது சார் அழுது அழுது படம் விழுந்துட்டான் எல்லாம் அழுதுகிட்டு இருப்பாங்க என்ன பண்ணலாம் இவங்கள எப்படி இவங்களை வெளியே வெளி படம் முடிஞ்சிச்சின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு கேட்கும்போது ஒரு பாட்டு இசை கேட்குறாங்க ஓ இசை முடிஞ்சால் படம் முடிஞ்சிட்டு அவங்க நம்புவாங்க அப்போ நம்ம இசையை கிரியேட் பண்ணுவோம் சொல்லி தான் பாட ரெடி பண்ணோம் நான் நம்பினேன் இந்த பாட்டு ஓடும் போது எந்திரிச்சு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஃபீல் பண்ணேன் எந்திக்க மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க சரி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணேன் மூட்டி சார் எந்திக்கல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போது எந்திக்க மாட்டாங்க போல யாருமே அப்படின்னு நினச்சி முடிவு பண்ணேன் ஃபஸ்ட்டு எந்திக்காத ஆடியன்ஸ் மூட்டி சார் தான் உங்களோட பக்கத்தில் நான் உட்காந்து கை என் கையை வந்து அவங்க மேலே வச்சுருந்தேன் அதனால் எந்திக்கிலான்னு தெரில ஆனால் ஃபஸ்ட்டு நாள் நான் படம் பார்க்க போயிருக்கேன் திருநெல்வேலியில் அப்போ தான் அந்த பயம் எந்த எழுந்துச்சு இந்த பாட்டு ஆரம்பிக்கும்போது எந்திரிச்சி போயிட்டாங்கன்னா எனக்கு அதை ஜீர்ணிக்கவே முடியாது இது இந்த அது முழுமையாக வெற்றி அடைஞ்சால் கூட அதை கொண்டாட முடியாது அப்படின்னு பயத்திலே இருந்தேன் ஏன்னா ஏன் ஊர் எப்படி யோசிப்பாங்க திருநெல்வேலியில் எழுநூறு பேர் உட்காந்துருக்காங்க கத்தி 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 உட்காந்துருக்காங்க அதுக்கப்புறம் அமைதியாக அழுது உட்காந்துருக்காங்க அவங்களெலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது ஆனால் அந்த எழுநூறு பேர் அப்படியே உட்காந்துருந்தாங்க அன்னைக்கு தான் எனக்கு வந்து அப்போ நான் முடிவு பண்ணேன் இந்த மக்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி யார் என்ன சொன்னாலும் சரி இந்த மக்களுக்கு நம்ம ஃபார்மை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் என்ன என்ன சொன்னாலும் சரி என்னை பற்றி என்ன பேசினாலும் சரி என்னை பற்றி என்ன புரிதலை கிரியேட் பண்ணாலும் சரி என்னை பாராட்டவும் முடியாமல் திட்டவும் முடியாமல் தவிச்சாலும் சரி நான் என்னோடய வேலைங்கிறது என் மக்களுக்கு கலையின் வழியாக யோசிச்சுப்பாங்களேன் என்னோட என்னோடய என்னோடய அம்மா அப்பாவை என்னோடய அண்ணன் தம்பியை என் ஊர் மக்களோட கண்ணீரை முப்பது வருஷம் கழித்து கலையாக்குவதற்காக நான் வந்திருக்கேன் அதை கலையாக்குவேன் அப்படின்னா அது எதையும் நினச்சிடல எதையாவது என் மக்களுக்கு என்ன சொல்கிறது இப்படியே வாழ்ந்து இப்படியே செத்து போகிறோம் இப்படியே சண்டை போடுறோம் இப்படியே இருக்கணும் இல்லாமல் நமக்கு நம்ம படுற எல்லாத்தையுமே ஒரு படைப்பாவம் இத்தனை கோடி மக்களுக்கும் கடத்த முடியுங்க நம்பிக்கை கொடுக்குறதுக்குல அது ரொம்ப எனக்கு அதுவே போதுமானது எனக்கு அதனால் எனக்கு ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கொடுக்கறது இந்த மாதிரியான மூமெண்ட்ஸ் தான் ஒரு சாதாரண யாரோ எங்கே இருக்க ஒருத்த வந்து என்னை கைப்பற்றி பேசுறதுக்குல அது அதை விட என்னோடய பெருமை என்கிட்ட வந்து பெருமை இல்லை பெருமை இல்லைன்னு சொல்லுவாங்க என்னோட பெருமையை காட்டட்டுமா ரெண்டு பேர் தான் என்னோடய பெருமை புரியுதா ஒருத்த ஆடம்பேஜ் அதாவது பெருமையை பேசுகிறா அவனோட என்ன பெருமையே இல்லையா என்னால் இப்படி காட்டிகிட்டே இருக்க கூலியாக காட்டுற தொழிலாளியாக காட்டுறேன் என் கதை நான் நான் கூலியாக தான் இருந்தேன் தொழிலாளியாக தான் இருந்தேன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் இருந்தேன் திருப்பி திருப்பி நீ எந்த போன் முப்பது வருஷம் முன்னாடி உன் பாட்டை முப்பாட்டம் வாழ்ந்தான் அவனை பற்றி எடுத்தான் நான் ஏன் எடுக்கணும் அவனை பற்றி எனக்கு அவனுக்கு என்ன பஞ்சாயத்து இருக்குது என்ன பிரச்சனை இருக்குது அவனை எடுத்து எனக்கு என்ன ஆப்பப்போது எனக்கு எனக்கு நான் தான் பெருமை என்னோட கண்ணீரும் என்னோட கவலையும் நான் ஆட்பாமல் அதுதான் என்னோடய பெருமை எனக்கு அப்புறம் அதே ஊரில் வந்து ரெண்டு பேர்த்த கூட்டி வந்து மேடையில் இருக்கேன்ல இதுதான் என்னோடய பெருமை